வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
அமெரிக்கா, சீனாவுக்கு அடுத்தபடியாக உலகளவில் அதிக விமானங்களை வாங்கும் நாடாக இந்தியா திகழ்வதாக மத்திய அமைச்சர் ஜோதிர் ஆதித்ய சிந்தியா கருத்து. அயோத்தி ராமர் கோயிலில் பிராண பிரதிஷ்டை விழாவையொட்டி தபால் தலைகளை வெளியிட்டார் பிரதமர் மோடி. ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் வேலா மஹாலில் நடைபெற்ற ஈரோடு மேற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் KMDK பொதுச் செயலாளர் ereswaran MLA அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினார். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் வேலா மஹாலில் நடைபெற்ற ஈரோடு மேற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் பாண்டியாறு மோயாறு இணைப்பு இயக்கத்தினர் KMDK பொதுச் செயலாளர் ereswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து சட்டமன்றத்தில் பாண்டியாறு மோயாறு இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற கோரி அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்ததற்கு நன்றி தெரிவித்து பாண்டியாறு மோயாறு இணைப்பது சம்பந்தமாக கோரிக்கை மனு வழங்கினர். கோபிசெட்டிப்பாளையம் வேலா மஹாலில் சலங்கை ஆட்டம் அரங்கேற்றம் நிகழ்ச்சியில் KMDK MLA அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு நகராட்சி 18வது வார்டு சூரியம்பாளையத்தில் பொங்கல் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற கபடி போட்டியை KMDK MLA அவர்கள் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். திருச்செங்கோடு நகராட்சி 5வது வார்டு நெசவாளர் காலனியில் பொங்கல் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழாவில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பரிசுகள் வழங்கினார். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் மாமுண்டியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட மகளிருக்கான நவீன கழிப்பிட கட்டிடம், 8 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட சுகாதார வளாக கட்டிடம் திறப்பு விழாவில் KMDK MLA அவர்கள் மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் EKP Chinraj அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் EKP Chinraj அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து எலச்சிபாளையம் ஊராட்சி ஒன்றியம் அகரம் ஊராட்சியில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நூலக கட்டிடம் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதிய நூலக கட்டிடம் பூமி பூஜை விழா மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் EKP Chinraj அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து அத்தனூர் பேரூராட்சியில் உள்ள அத்தனூர் அம்மன் கோவில் அருகில் 5.12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர்கோபுர மின் விளக்கு, அத்தனூர் பேரூராட்சியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சுற்றுச்சுவர், வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியம் பழந்தின்னிப்பட்டி ஊராட்சி பழந்தின்னிப்பட்டி புதூரில் பொது விநியோக கடைக்கு 11 ரூபாய் 77 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம், மல்லசமுத்திரம் ஒன்றியம் மாமுண்டி அக்ரஹாரத்தில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழாவில் KMDK பொதுச் செயலாளர் ereswaran MLA அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். டெல்லியில் நடைபெற்ற காவிரி ஒழுங்காற்றுக்குழு கூட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு காவிரியில் வினாடிக்கு 1000 கன அடி தண்ணீரை திறக்க வேண்டும் என கர்நாடகாவுக்கு உத்தரவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.